டெல்லியில் கடந்த நவம்பர் மாதம் நுரை பொங்க யமுனை பெருக்கெடுத்த காட்சிகள் காண்போரை அதிர்ச்சியடைய செய்தது. அப்போது முதலே டெல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் மையமாக இருக்கிறது யமுனை நதி. டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா ஆம் ஆத்மிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக யமுனையில் குளித்து உடலை புண்ணாக்கிக் கொண்டார். அதன் தொடர்ச்சியாகவே யமுனை மாசு டெல்லி அரசியலை உலுக்கி வருகிறது. யமுனை நதியை சுத்தம் செய்வதாக ஆட்சிக்கு வந்த கெஜ்ரிவால் அதை செய்யவில்லை என்பதுதான் பாஜகவின் குற்றச்சாட்டு. புதுடெல்லியில் கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டியிடும் பர்வேஷ் வர்மா கெஜ்ரிவால் கட்டவுட்டை யமுனைக்குள் மூழ்கடித்தார். இப்படி யமுனை மாசு விவகாரத்தில் ஆம் ஆத்மியை பாஜக டார்கெட் செய்ய ஹரியானா பாஜக அரசாங்கம் யமுனையில் விஷம் கலந்து விட்டது, டெல்லி குடிநீர் வாரியம் விழிப்போடு செயல்பட்டதால் நீர் டெல்லிக்குள் வராமல் தடுக்கப்பட்டது என கெஜ்ரிவால் பிரச்சாரத்தில் சொன்னது புயலை கிளப்பியது. டெல்லி மக்கள் உயிரிழந்தால் ஆம் ஆத்மி மீது பழி சுமத்த பாஜக இப்படி செய்ததாக குற்றம் சாட்டினார் கெஜ்ரிவால்.
लेकिन आज जिस तरह से भारतीय जनता पार्टी ने दिल्ली में आने वाले पानी में जहर मिला के भेज दिया है दिल्ली, ताकि दिल्ली के अंदर अफरा तफरी मच जाए, दिल्ली के लोग मर जाएं और उसका ब्लेम आम आदमी पार्टी पे आ जाए।
பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா என பாஜகவில் பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க விவகாரம் நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையம் வரை சென்றது. இந்த சூழலில் டெல்லி பல்லா கிராமத்தில் யமுனை நீரை அருந்தினார் ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனி. டெல்லியில் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி ஹரியானா மீது மோசமான குற்றச்சாட்டுகளை கெஜ்ரிவால் வைத்திருப்பதாகவும் தானும் டெல்லியில் யமுனை நீரையே குடிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
पिछले ग्यारह साल से ये प्रधानमंत्री भी वही पानी पीता है।
யமுனை நீரை எடுத்துக்கொண்டு பாஜக அலுவலகம் நோக்கி சென்றது ஆம் ஆத்மி. தேர்தல் ஆணையம் சம்மன் வழங்க டெல்லி யமுனை நதி நீரில் அமோனியம் அதிகம் இருப்பதாக பதில் கொடுத்தார் கெஜ்ரிவால். இனப்படுகொலை என்ற குற்றச்சாட்டுக்கு இது பதில் இல்லையே என தேர்தல் ஆணையம் ஹரியானா விஷம் கலந்த ஆதாரத்தை கொடுக்குமாறு மீண்டும் நோட்டீஸ் அனுப்பியது. தேர்தல் ஆணையம் அரசியல் செய்கிறது என குற்றம் சாட்டிய அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு மூன்று பாட்டில் யமுனை நீரை அனுப்புகிறேன், அவர் அதை குடித்துவிட்டால் எங்கள் தவறை ஒப்புக்கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார். கெஜ்ரிவால் குற்றச்சாட்டால் ஒட்டுமொத்தமாக டெல்லி பிரச்சாரமும் யமுனை நதி பிரச்சனையில் நகர்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.